வணக்கம். இன்றைக்கி mushroom pepper fry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு உடைஞ்சதும் நறுக்கிய வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நல்லா வதக்குங்க. வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூமை இதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எல்லா மஷ்ரூமையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதில் தண்ணி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, அதிலே தண்ணி வரும். அதனால் நீங்கள் கொஞ்சம் விட்டு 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 வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. அதிலே தண்ணி வருது பாருங்கள். வதக்கி வதக்கிட்டு கொஞ்சமாக விட்டு விட்டு வதக்குங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருக்கு. அதுலேயே எதுவுமே சேர்க்கல, தண்ணி எதுவுமே சேர்க்கல. நல்லா இதாக இருக்குது. அவ்வளோதான், மஷ்ரூம் ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம், எல்லா சாதத்துக்கும் சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா என் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.
ஏதுமில்லை.
நன்றி.
எனவேதான் HP வழங்குகிறது 10 மொழிகளில் சப்போர்ட்.